அந்த ஒன்பது கட்சிகளும் அன்றைய தினம் ஒரு கலந்துரையாடலாம் நடைபெற்றதுடைய ஒன்பது பேரும் இணைந்திருக்கிறோம் என்ற எந்த செய்தியிலும் நாங்கள் சொல்லப்படவில்லை. அணியினரும் சந்திரகுமார் அவர்களும் இதிலே இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களோடு இணைந்துதான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு இவர்களோடு நாங்கள் இணைந்து போட்டியிடுவோம். அனைத்தும் மற்ற இடங்களிலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற அஞ்சு கட்சிகளிலும் இதிலே போட்டியிடும் என்பது நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே ஒன்பது கட்சிகளும் இணைந்து போட்டியிடவில்லை. அன்றைய தினம் கலந்தாலோசிக்கப்பட்டதே ஒழிய அவர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற விடயங்கள் உண்மைக்கு புறம்பான. இல்லை, எங்களை பொறுத்தமட்டிலே தமிழரசு கட்சியினுடைய பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் அண்ணன் அவர்கள் என்னை வந்து நேரில் சந்தித்தார். இந்த ஒற்றுமை முயற்சிக்கு தான் அதை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அன்றைய தினம்தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. அவரும் அதை ஒன்பது கட்சிகளும் இணைந்து விட்டதாகத்தான் அவரும் அதை யோசித்து அதன் பிரகாரம் இந்த ஒற்றுமை முயற்சி இப்படி நடைபெறுவதால் பின்னடைவை கண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்தமட்டில் அந்த நிகழ்வு இவருக்கு, அதாவது தமிழரசு கட்சிக்கு ஒரு புரிம்பான அல்லது ஆசனங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்திருக்கிறது. இந்த பிரதேச சபை, நகர சபைகள், மாநகர சபைகள் ஜேவிபியால் பிடிக்கப்படுமாக இருந்தால் மாகாண சபை.